பொழுது விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு கெராக்கையும் காணோம். எவனாவது வந்தானா மண்டை கழுவலான்னு பார்க்குற, எவனையும் காணோம். இந்த ஒருத்தன் வர மாதிரி இருக்கு.
சாமி வணக்கம். இந்த சோசியம் பார்க்கணுங்க.
குருசாமி பார்க்கல.
இந்த 2025 எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ எப்படி இருந்தியோ, ஆனா என்கிட்ட வந்துட்டே இல்லை. இப்பையிலிருந்து உன் ஆயுசு முடிக்க எல்லாமே நல்லா நல்லபடியா சீரும் சிறப்புமா நானே உன் கூட இருந்து செல்வ வளத்தோட உனக்கு பக்க பலமா இருந்து எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நல்லா இருப்ப சாமி. என்கிட்ட வந்துட்டு இல்லை, நீ நல்லா இருப்ப. இனிமேல் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான்.
சாமி நீங்க சொல்லும் போதே எனக்கு அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குது.
சரியா?
நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல மோட்சம் கிடைச்சு சாமி.
எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஐயோ, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
எல்லாம் நல்லபடியா நடக்கும்பா.
என்ன சரி, அப்போ நான் கிளம்பட்டுங்களா? என்ன
எங்கப்பா போறேன்?
குறி சொன்னீங்களா, அதுக்கு பணம் கொடுத்துட்டு கிளம்புறேங்க சாமி.
சரி, பணம் கொடுத்துட்டேன். நான் என்ன சொன்னேன்?
இனிமேல் எல்லாம் ஓஹோன்னு இருக்குன்னு சொன்னீங்களே.
தெளிவா சொல்லுப்பா.
இந்த நிமிஷத்துல இருந்து உங்க கூட பக்கபலமா இருக்கிறேன்னு சொன்னீங்க சாமி.
அப்புறம் எப்படி? வா போவோம்.
எங்க சாமி?
உன் கூட பக்க பலமா உன் கூட இருந்து எல்லாம் நான் தான் பண்ணி கொடுப்பேன்.
எல்லாமேனா?
எல்லாமே தான்.
இது என்னது?
இதுதான் என் துணி.
இது எதுக்கு சாமி?
போவோம்.
எதுக்கு
நான் உன் கூட பக்க பலமா இருந்து எல்லாம் சீரும் சிறப்புமா எல்லாம் பண்ணி தரேன். வா போவோம்.
புரியல. கூட வேணா?
கூட வேணா கூடவே தான்.
ஆயுசு முழுக்கவா?
ஆயுசு முழுக்க இல்ல. ஓ நீ போவல்ல, நான் இருக்கேன்.
சோத்துக்கு
இல்ல நான் இருக்கேன். தான் நம்ம பை இருக்கு. நீ என்ன நம்பி வா, நான் பாத்துக்கிறேன்.
போயா? ஐயோ, நானே சோத்துக்கு சிங்கி அடிக்கிறேன். இந்த ஆளை கூட்டிட்டு போய் நானே என்ன பண்றது?
ஐயா எங்க போற?
ஐயா ஆளை விடுறா சாமி.
ஐயா வா போவோம்.
ஐயோ.
ஐயா என்ன ஓடிட்டான்? சிக்குவான்னு நினைச்சா ஓடிட்டானே. அந்த எவனாவது வருவான், உட்காருவான்.